பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தை 3. ஆண்டவரே, இந்த இனத்தாரை பல்கி பெருக செய்தீர், அவர்கள் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினீர். அறுவடை நாளில் மகிழ்ச்சியுறுவது போல் உம் திருமுன் அவர்கள் அகமகிழ்கிறார்கள். கொள்ளை பொருளை பங்கிடும் போது அக்களிப்பது போல் களி கூறுகிறார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நற்கருணை நாதராய் உங்களை தேடி உங்களுடைய வீட்டிற்குள் உங்களுடைய உள்ளத்தில் கடந்து வந்திருக்கின்றார். அவரை முகமுகமாய் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். எனவே உங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி பொங்கும்படியாகவும் மகிழ்ச்சி ஆறெடுக்கப்படும்படியாகவும் ஆறு போல் கடந்து வரும்படியாகவும் உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே மனிதர்கள் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இழந்து போனார்கள் என்றால் அவர்களால் நிம்மதியாக வாழ முடியாது. எனவே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், எதிர்பார்ப்பதை பெற்று நீங்கள் மகிழ்வீர்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து யோசித்துக் கொண்டு இருக்கலாம். என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி நீங்கள் எண்ணிக்கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள், இந்த நிமிடம், இந்த நேரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. எதிர்காலத்தை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த நாளிலே நீங்கள் எந்த காரியத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ அந்த காரியங்களை நீங்கள் பெற்று மகிழ்வீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஆண்டவருடைய அன்பையும் இரக்கத்தையும் உங்கள் மீது அவர் அன்பு கொண்டிருக்கிறபடியினால், உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறபடியினால், உங்களுடைய குடும்பத்திலே ஒரு சமாதானம் கடந்து வர வேண்டும் என்பதற்காகவே அவர் நீங்கள் எதிர்பார்ப்பதை தரக்கூடியவராய் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இஸ்ரவேல் மக்களை குறித்து பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கலாம். விடுதலை பயணம் புத்தகத்திலே இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரல் இடுகிறார்கள். ஆண்டவரே, எங்களுடைய வேதனைக்கு ஒரு முடிவை நீர் கட்டும், எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தாரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கண்ணீர் விட்டு அவர்கள் அழுத பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், இதோ என்னுடைய பிள்ளைகளுடைய கூக்குரல், என் பிள்ளைகளுடைய கண்ணீர் என்னுடைய திருமுன் கடந்து வந்து இருக்கின்றன.
எனவே அவர்களை பார்வோனுடைய பிடியிலிருந்து மீட்டு ரட்சித்து வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்கு நான் அழைத்து செல்வேன் என்று சொல்லி உறுதி பூண்டு அவர் இறங்கி வந்து மோய்சனோடு அந்த எரிகிற முட்புதிர் வழியாக பேசி அவர்களை மீட்டு ரட்சித்தார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அவர்களுக்கும் ஒரு எதிர்நோக்கு இருந்தது. எப்படியாவது இந்த உண்மையுள்ள தெய்வம் எங்களை மீண்டும் எங்களுடைய சொந்த நாட்டிற்கு அழைத்து செல்வார் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்நோக்கும் இருந்தபடியினால் அந்த எதிர்நோக்கின் வழியாக அவர்கள் கானான் தேசத்தை சொந்தமாக்கி கொண்ட பிறகு பெரும் மகிழ்ச்சி கொண்டார்கள். அதே மகிழ்ச்சியை தான் ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு தரப்போகின்றார். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கலாம். என் மகனுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என்னுடைய மகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என் மகளுக்கு நல்ல ஒரு கணவர் கிடைக்க வேண்டும், வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பாரோ, என் மகனுக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பாளோ என்கின்ற ஒரு கவலையோடும் கண்ணீரோடும் இந்த நாளில் நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் சொல்கின்றார், பாருங்கள், நீ எதிர்நோக்கி இருப்பதை நான் மகிழ்ச்சியாய் உனக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அவை எப்படி தருவாராம் பாருங்கள். இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, அறுவடை நாட்களில் மகிழ்ச்சி இருவது போல் உம் திருமுன் அவர்கள் அகமகிழ்வீர்கள். கொள்ளை பொருள்களை திருடர்கள் பங்கு கொண்டிருப்பதைப் போல, அக்களிப்பதைப் போல நீங்கள் மகிழ்ச்சி கொள்வீர்கள் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், திருடர்கள் எங்கேயாவது போய் திருடிட்டு வருகிறார்கள் என்றால் அது அவர்கள் பாடுபட்டு உழைத்த ஒரு பொருளாக இருக்காது, மற்றவர்கள் உழைத்து வைத்த ஒரு பொருளாக இருக்கும். இலவசமாக அதை திருடிவிட்டு வருவார்கள். அதை பங்கிட்டு கொள்ளும் பொழுது அவர்களுக்கு ஒரு எதிர்நோக்கு இருக்கும், ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இதை வைத்து நான் ஒரு வீட்டை வாங்குவேன், நான் இதை வைத்து நிலபுலன்களை வாங்குவேன் என்கின்ற ஒரு மகிழ்ச்சி மற்றவர்களுடைய பொருள்களை அபகரித்த பிறகு அவர்களுக்குள் கடந்து வரலாம். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே, என் மகனே மகளே, உண்மையான நெஞ்சத்தோடு நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய், ஒரு திருடனை போல அல்ல, என் மகனாக என் மகளாக நீ தேடி வந்திருக்கின்றார். எனவே உன்னுடைய எதிர்நோக்கை நான் பூர்த்தி செய்து உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நான் தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, யோவான் நற்செய்தி 16வது அதிகாரம் 24வது வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் அழகாக சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை, கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அப்பொழுது உங்கள் மகிழ்ச்சியும் நிறைவடையும் என்று வாக்கு கொடுக்கின்றார். இதுவரை விசுவாசத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரால் எதையாவது நீங்கள் கேட்டு இருக்கிறீர்களா?
அப்படி கேட்கவில்லை என்றால் உங்களுடைய ஜெபத்தை கூட்டுங்கள், உங்களுடைய ஜெப நேரத்தை நீங்கள் அதிகப்படுத்துங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து அவரிடம் பேசுங்கள், அவருடைய பெயரால் கேளுங்கள். நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்குள் மகிழ்ச்சியின் ஆவி கடந்து வரும், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை கடந்து வரும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருப்பதை இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு செய்து முடிப்பார். இதுவரை நீங்கள் ஏதும் கேட்காமல் இருக்கலாம், எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும், கடவுள் என்னை படைத்தார், அவர் பார்த்து கொள்வார் என்கின்ற ஒரு மாய உலகில் நீங்கள் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு கதவை தட்டினால்தான் அந்த கதவு திறக்கப்படும். ஆண்டவரிடம் நீங்கள் கேட்டால்தான் நீங்கள் அவருடைய கரத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். பிலிப்பியர் 4:4 சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் என்று அழகாக பவுலடியார் சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? அந்த உண்மையான மகிழ்ச்சி ஆண்டவரோடு இணைந்திருக்கும் பொழுதுதான் நமக்கு கிடைக்கின்றது. ஆண்டவரோடு நாம் உறவாடக்கூடிய நேரத்தில் தான் அந்த உண்மையான மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கின்றது. ஆண்டவரோடு பேசும் பொழுதுதான் அந்த மகிழ்ச்சியை நாம் சொந்தமாக்கி கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை தவிர, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர இந்த உலகத்தில் நிரந்தரமான மகிழ்ச்சியை எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு பொருளும் சொத்தும் செல்வமும் நமக்கு தர முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நாம் எப்பொழுதும் ஆண்டவரை மட்டுமே எதிர்நோக்கி இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நல்லார்த்தம் எதிர்பார்ப்பதை பெற்று மகிழ்வர், பொல்லார் பார்ப்பதோ அவர்களுக்கு கிடைக்காமல் போகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நல்ல பிள்ளைகளாக நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மனம் திரும்பி மனம் திருந்தி ஆண்டவரிடம் வருவோம். அவர் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை நிறைவாக தருவார். எனவே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. காலை பொழுதிலே நாங்கள் எதிர்பார்ப்பதை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்வோம் என்கின்ற ஒரு விசுவாசத்தின் வார்த்தை எங்களுக்கு கொடுத்து, விசுவாசத்தின் செய்தியை கொடுத்து, அதன் வழியாக நீங்கள் தரக்கூடிய அந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு பெரும் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. அறுவடை நாட்களிலே மக்கள் மகிழ்ந்து களி கூறுவதை போல் இதோ இந்த நாளிலே உமது திருமுன் இருக்கக்கூடிய நாங்கள் மகிழ்ந்து களி கூறக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி.
ஏனென்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எங்களுக்கு எல்லாவித காரியங்களையும் செய்து முடிக்க முடியும். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எங்களுக்கு பக்கபலனாய் இருக்க முடியும் என்பதை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, இதோ உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் இருந்து என்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லையே, என்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம் இல்லையே, என் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்குள் குழப்பம் இருக்கின்றதே, சண்டை சச்சரவுமாய் இருக்கின்றதே, வேலை செய்கின்ற இடத்திலே ஒரு மகிழ்ச்சி இல்லையே என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்டு ஆண்டவரே, இந்த நாளிலே அவர்கள் விரும்பக்கூடிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீர் கொடுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே பிள்ளைகளுடைய கூக்குரலை நீர் கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு நீர் பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நீங்கள் எதிர்நோக்கி இருப்பதை, அந்த மகிழ்ச்சியை உங்களுக்கு தர அந்த நாளில் சித்தமாய் இருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.